வணக்கம் உறவுகளே.
நாங்கள் என்றைக்கும் பப்பரப்பா பப்பரப்பா தான். சிரித்து வாழ வேணும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. உழைத்து வாழ வேணும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. பூவை போல சிரிக்கும் உன்னை கண்டால் உண்மை விளங்கும். இதுதான் சொல்லுவாங்க, சிங்களத்துல சொல்லுவாங்க, கொட்டன குருளா கொட்ட கொட்ட கேள் காட்ட கொட்ட கேளாட்டு ஓட்ட பெடலணும். கொத்தும் குருவி கொத்தி கொத்தி வாழை மரத்துக்கு கொத்துன நேரம் என்ன ஆகும்? அதோட சொண்டு மாட்டிக்கிறோம், இருவிரும்.
மாட்டிருச்சு. ம்
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை.
ம் வணக்கம் உறவுகளே.
டடங் டங்.
யாரோட நிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் பெட்டா எம்ஜிஆர்னா தெரியாதாக்கள் இல்ல. ஆனா இன்றைக்கு என்ன ரெண்டு பேரும் ஒரே கலர்ல நிக்கிற மாதிரி இருக்கு. என்ன
நன்றி வணக்கம். பேட்டா எம்ஜிஆர் பேசுறேன். எங்கட என் நண்பன் தான் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்காரு. இன்னைக்கு இசை காரியம் நடக்குது தானே, ஃபங்க்ஷன் இசை.
இன்றைக்கு தேன் தென்றல் தேவா வந்திருக்கிறார் கொழும்புக்கு.
இந்தியாவிலேருந்து தேவா இசை அவங்க வந்திருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு. எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். என்ன படைச்ச சிவபெருமான்ற காரியமாக எல்லா மக்களும் இதுலேருந்து பாருங்க.
ம்
இசைன்றது வந்து மனதினுக்கு உடலுக்கு சம்மதமானது.
ம்
பாட்டுக்கும் எங்களோட இசைக்கும் நாடி நரம்புக்கும் கலெக்ஷன் இருக்கு. ஆடாதவங்க பாருங்க கையை சரி இப்படி தட்டுவாங்க.
ம்
பாட்டுன்றது கேட்க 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 நோய் நொடி பறந்துடும்.
ம்
இதுதான் பாடல்ன்றது. அந்த பாடல் படிக்க போக ஒரு இனிமையும் ஆசையும் பாசையும் வரும். பிரச்சனைன்றது மங்கிரும். பாட்டுக்கே நாங்கள் காது கொடுக்க போக பிரச்சனை விளங்கும்.
எம்ஜிஆர் எப்படி இருக்கிறீங்க அதை சொல்லுங்க.
நல்லா இருக்க, சந்தோஷமா இருக்க. உங்களோட அன்பு ஆதரவுப்படி என்னோட வாழ்க்கையை நான் ஒட்டிக்கிட்டு போகிறேன்.
ம்
இந்த எங்களோட ஒரு நாட்டாம இன்னைக்கு இறந்து போயிட்டாரு.
ஆ ஏன்
அது அவர் நேற்று வருத்தம்னு கொண்டு போகல, இன்னைக்கு உயிர் போயிட்டு. இது எல்லாத்துக்கும் இருக்குது. நாங்கள் அழிந்து வேலை இல்லை, பிறண்டும் வேலை இல்லை, சாவுன்றது எல்லாத்துக்கும் உண்டு.
ம்
இது நாங்கள் வாழ வந்திருக்க வந்து இல்லை, ஆளையும் வந்து இல்லை, போக தான் வந்திருக்கோம். கடவுள்கிட்ட நூல் இருக்கு, அவர் ஆட்டுறாரு, நாங்கள் ஆடுறோம். அது சுற்றி எந்த நேரம் இந்த மரம் உழுன்னு சொல்லல.
எப்ப அரை தெரியாது ம்
நாங்கள் நினைக்கிறேன் நடக்கிறோன்னா கடவுள் இல்லை.
ம்
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. டடங் டங் டங்.
ம் ம்
நடந்ததை நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
ம் அருமையா இருக்கு.
முடிந்த கடை தொடர்வதில்லை மனிதன் ஏட்டினிலே. வளர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. ஆடி அடங்கும் வாழ்க்கையோட அரடி நிலைமை சொந்தமான. நாங்கள் என்றைக்கும் பப்பரப்பா பப்பரப்பா தான். விளங்குதா?
நாட்டுல இப்ப என்ன நடக்கு?
நாட்டில் வந்து இன்னைக்கு நல்ல காரியமாக சந்தோஷப்படுறேன்.
ம்
எல்லாம் ஜனாதிபதியும் சரியில்லை சரியில்லைனாக்கா நாட்டை யாரையா பார்ப்பா? இது என்ன சில்லறை கடையா, குடும்பமா, வீடா?
ம் ம்
வீடை பார்க்குறவனே வந்து அழுகுறான் தேங்காய் இரநூத்தம்பது ரூபான்னு.
ம்
கடை செய்கிற நாட்டா கடைக்காரனே சொல்கிறான் களை எடுத்துகிட்டு போகிறாங்க, சல்லி கொடுக்காம போகிறாங்க. அப்போ இது ஒரு நாடு. இந்த நாடை கவுத்திட்டு போயிட்டாங்க இருந்த பெரியவங்க.
சிங்களத்தில் சொல்ல போனால் தெம் மட இஸ்ராட கொடை. இப்போ சேரு முன்னுக்கு சோறு, சேர மிதிக்காதான் சோறு கிடைக்கும். அது விவசாயம்.
ம்
அது சுட்டி நாங்கள் எல்லாத்தையும் கல்லன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு தத்துவம் இல்லை, தைரியம் இல்லை. ஒருத்தர் நாத்தம்னு சொல்கிறதுக்கும் எங்களுக்கு கேளு. ஏன் தெரியுமா? எங்கட வேர்வையை மோந்து பார்க்கணும், நாத்தமா வாசமானு நாத்தம் தானே.
ம் ம்
அப்போ எப்படி நாங்கள் இன்னொருத்தரை பழிப்போம்? அடிச்சுக்கிட்டு வாழ்கிற இல்லை காலம் இல்லை சார், அணைச்சிக்கிட்டு வாழ்கிற காலம். எங்களோட சமத்துக்கு நாலு கை வரும். அது சிங்களமோ தமிழோ வேலை இல்லை. அது சுட்டி அன்பை வெண்டுக்கோங்க, மக்களோட இணைந்து இருங்க. இந்த ஜனாதிபதி நல்ல காரியம் செஞ்சுக்கிட்டு போறாரு.
எப்படி இப்போ ஒரு அரெஸ்ட் ஒன்று நடந்தது, அதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து நான் சொல்ல தேவையில்ல, உலகத்துக்கே தெரியும். இதுதான் சொல்லுவாங்க, சிங்களத்துல சொல்லுவாங்க, கொட்டன குரலா கொட்ட கொட்ட கேள்காட்ட கொட்ட கேளாட்ட ஓட்ட பெடலணும்.
என்ன தமிழ்
ஆ இல்லை, நான் அதை எடுத்து சொன்னேன் சிங்களத்துல, தமிழ்ல நான் சொல்றேன். கொத்தம் குருவி கொத்தி கொத்தி வாழை மரத்துக்கு கொத்தின நேரம் என்ன ஆகும்? அதுல சொண்டு மாட்டிக்கிடும், இருவிரும்.
மாட்டிருச்சு. ம்
அது சுட்டி மீன் மாட்டுறது வாயால. அது சொல்றாங்க. அதுக்கு கடவுள் கொடுத்ததுக்கு வரோம் சாப்பாடு. அது வாயத்தான் திறந்து கேட்கும், கை இல்லையே.
ம்
அது சுட்டி முதலைக்கு வந்து கடையில சாப்பிடலாம், மனுஷன் இறையாவுனா பிடிச்சி தின்றோம்.
ம்
மரத்துக்கு தண்ணி தான் வந்தால் கடவுளுக்கு வராது, மழை தான் அவருக்கு. இதெல்லாம் கடவுளோட படைப்பு, உதாரணம். இதெல்லாம் நினைக்கிறதா யாரும் தப்பு செய்ய மாட்டான். சிந்தித்து பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கவும் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கவும் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா திரும்பவும் வராம பார்த்துக்கோ. தலைவர் சொல்லியிருக்காரு.
அகால திருடாதே.
அவர் தான் ஆஹ் திருடாதே.
ம்
பொன்னமிச்சம்மன் புரட்சி தலைவர் நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன். நாளை நமது நாடு நமது வாழ்ந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் சார். விளங்குதா? மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும், முடிந்த பின்னால் என் பேச்சிருக்கும்.
ம்
சாதனையே நடந்துகிட்டு இருக்கு சார் இன்னைக்கு. அவரோட மனிதன் பிறப்புல அவரமாய் ஒரு மனிதனை சு நோ டச் மீ சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ம்
அவரை பேசுறேன்னா விடிய விடிய பேசலாம், உள்ள அடிக்குது. பன்னீரால வாயை கொப்பிலிட்டு பேசலாம். நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களான்னு சாப்பிட கொடுத்து பேசுறவர், மக்களுக்கே உயிர் அர்ப்பணிச்சு வாழ்ந்தவர். அப்படி வாழ்றவன் இருக்கான், விளங்குதா?
அதுக்கு உதாரணமா நீங்க இருக்கிறீங்க தானே?
அவரோட அனுகமன I love you என்ற கற்பை பறி கொடுத்துட்டேன் தலைவருக்கு. தலைவர் தான் என் வாழ்க்கை, அம்மா அப்பா குடும்பமே அவர் தான். ஐ சுட்டி அவரோட வார்த்தை பாருங்க எவ்வளோ. அவரை நான் ஃபாலோ பண்ற சுட்டி எவ்வளோ பேர் என்னைய தேடி வரான். நேற்று கூட அமெரிக்கன்ல இருந்து வந்து கண்டு பேசி எனக்கு சந்தோஷப்படுத்திட்டு போனாங்க. ஜெர்மன் கனடாவில எல்லாம் வராங்க. ஏன்னா ஏன்னா அவர் அப்படி வாழ்ந்தார். எங்கள் நாட்டில் பிறந்து உலக சாதனையை வென்றவர் தான் எம்ஜிஆர் சார். அவரும் வறுமைக்கு கஷ்டப்பட்டு சரி இருந்தால் தான் மற்றவங்களுக்கு அந்த கஷ்டம் வரக்கூடாதுன்னு சாப்பாடு கொடுத்து பேசுவார். மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாரு. ஐம்பது ரூபா படம் நடிக்கிற காலத்தில் ஐம்பது ரூபா கூட மக்களுக்கு தான் கொடுத்தாரு. அவர் இருபத்தஞ்சு கோடி ஐநூறு கோடி எடுத்த வாழ்க்கை இல்லை. சம்பளம் அவங்களுக்கு கூடுனா ஐயாயிரம்.
நேற்றைக்கு ஜனாதிபதி எங்கட யாழ்ப்பாணம் வந்திருந்தாரு. வந்து எங்களுக்கு ஒரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்குல்ல, அதை அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாடிட்டு போயிருக்கிறார்.
ஆ ஓகே ஓகே அது எனக்கு இப்போ ஆப்பனவருக்கு முதல் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம் ம்
சந்தோஷமான விஷயம். ஒருத்தரை சந்தோஷப்படுத்தி வாழ்றது தான் வாழ்க்கை.
அவன் அப்படி இவன் இப்படின்னு நாங்கள் போகக்கூடாது. நாங்கள் எப்படின்றது காட்டணும். நாங்கள் இல்லாத காலத்துக்கு எங்களுக்கு செலவச்சு பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் வாழணும்.
ம் இப்போ நான் நினைக்கிறேன் எம்ஜிஆருக்கு எங்கே சில எழுப்பலாம் இடம் பார்த்துருக்குறீங்களா?
என்னது?
எம்ஜிஆருக்கு ஒரு சிலை உங்களுக்கு
ஆ அம்மா, அவர் பிறந்த நாடு கண்டி, எங்க நாட்டு மனிதன் ஸ்ரீலங்கா.
இல்லை, நான் சொல்கிறேன் எங்கள்கிட்ட பெட்டா எம்ஜிஆருக்கு.
இப்போ எல்லா இடத்துல இருக்கு. எனக்கு வந்து எனக்கா அவரோட சிலையை வச்சுட்டு தான் என் சிலையை நான் எதிர்பார்ப்பேன்.
ம் அப்படியா?
எனக்கு இந்தியாவில் வராங்க எம்ஜிஆர் மணி சோசியல் வீடியோ பெங்களூர், அவர் இந்தியா தமிழ்நாடு.
ம் ம்
இப்போ வார மாதம் வராங்க என்னை பார்க்க. இன்னொருத்தர் வராரு இந்தியாவுக்கு அங்கிட்டு தேவராட்சின்னு.
ம்
அவர் எம்ஜிஆர்ட்ட செலவுன்னு அனுப்புகிற நாரு உங்களுக்கு வக்கீல் வேணாதுன்னு வைக்கிறேன், எனக்கு பேக்ரவுண்ட் இருக்குது, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்கன்னு.
ம்
கூடிய சரி என் ஆத்மா பூமிக்கு அடங்க முந்தி ஸ்ரீலங்காவில் அவரோட ஒரு சிலை செட்டி தெருவில் நான் கருமாரியம்மா கோயிலுக்கு சந்தியில் ஒரு இடத்த எடுத்து அந்த இடத்துல நான் பதிச்சு தலைவருடைய வாழ்க்கையை உருவாக்கிட்டு தான் என் கண்ணு மூடணும், என் ஆத்மா அப்போ தான் அடங்கும். இதுதான் என் லட்சியம், என் கோரிக்கை.
இப்போ உங்களோட உழைப்பெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல, செய்யும் தொழிலே தெய்வம்னு கடவுள் பஸ்ஸில் போட மாட்டார். சல்லி சல்லினத்துக்கு சல்லியா தின்ன சாப்பாடு எல்லாருக்கும் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆயிரம் கணக்கில் எல்லாத்தையும் ஐநூறுரூவா முந்நூறுரூவா சரி தேடிக்கிட்டு தான் போகிறாங்க. என்ன செய்ய, சல்லி இல்லைன்ட்டு சாவுவா வாகனத்துக்கு தலையை வைக்க போகிறோம்.
இன்றைய பாருங்க, எம்ஜிஆர் வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்ல நிற்கிற வேற லெவல்ல இருக்கு.
ஆ ஆ அவர் வந்து அவர் வந்து அப்படித்தான் வாழ்ந்தார்.
என்ன? ம்
இருக்கிறதெல்லாம் உடுக்காத உடுப்பே இல்லை.
ம்
அவர் அந்த மாதிரி தான் வாழ்ந்தார் தலைவர். சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா வாழ்றோம்.
ம்
என்னைக்கு அடக்கப்படுது அன்னைக்கு போய் சந்தோஷமா பிள்ளைல பார்த்துட்டு தான் இருக்கு. இதுதான் மனிதன்.
எம்ஜிஆரை சந்திக்கணும்னு நினச்சி நான் கண்ணால ரெண்டு மூணு தடவை வந்து பிடிபடலை, இன்றைக்கு தான் பிடிபட்டுருக்கீங்க.
ரைட், ஓகே, சந்தோஷம்.
ஒரு ஒரு பாட்டு உண்டு ஏதாச்சும் நல்ல ஒரு நல்ல பாடலாம். என்ன பாட்டு?
பொன்னமிச்சம்மன் புரட்சி தலைவன், நாடோடி மன்னன் எங்கள் அண்ணன், அவருடைய சார்பாக ஒரு பாடல் ஒன்று பாட போகிறேன்.
ம் ம் ம்
சந்தோஷமாக கேட்டுக்கோங்க. சிரித்து வாழ வேணும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேணும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேணும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேணும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேணும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. டிங்க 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 டிங் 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 டிங்க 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 டிங் டிங் டிங்.
இந்த எம்ஜிஆர் என்ன சாப்பிட்றீங்க?
மண்ணில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும். எங்கே சொல்லு மன்னிப்பு. மண்ணில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும். ஆசை இல்லா மனிதர் தன்மை துன்பம் இங்கே நெருங்கும். பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே நெஞ்சம் மயங்கும். பூவை போல சிரிக்கும் உன்னை கண்டால் உண்மை விளங்கும். Good bye.
அருமை அருமையா. எம்ஜிஆர் என்றாலும் உண்மையான எனர்ஜி தானே என்ன?
ஆ ஓகே ஓகே.
எம்ஜிஆர்ன்றது எனர்ஜி தான்.
ஓ, அவர் வாழ்க்கையில் ஒரு குத்து விளக்கப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏட்டன் புசல்லாக கத்தரகமாக சிங்கள ஆளுக்கு தமிழ் ஆளுக்கு இன்னும் போட்டோ வச்சு அவருக்கு மாலை போட்டுக்கிட்டு அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மனிதன் வாழ்க்கை. நல்லது செய்கிறவங்கள நல்லவங்க நினைப்பாங்க, கெட்டது செய்கிறவங்கள கண்டாலே தள்ளி தான் போவாங்க. நான் யாருக்கும் அடிக்க போகிறதில்ல, ஏச போகிறதில்ல, பேசுறது. எனக்கு அடித்தாலும் நான் அவர் கை தூக்கி அடிக்க மாட்டேன். ஏன் தெரியுமா?
ம்
தலைவர் சொல்லியிருக்காரு, கேட்காத பார்க்காத ஊமை.
ம்
யார் என்னத்தை சொன்னாலும் அடிக்கக்கூடாது, அணைச்சிக்கிட்டு வாழ்கிற காலம், அணைச்சிக்கிட்டு வாழ்கிற அது சுற்றி அவன் அவன் அதை அதை செய்வான். நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். நான் தேடுறேன், நான் எங்கன்னா உள்ளூர்னா என்னை தூக்கி போடுறவன் நல்லவர்னு சொல்லுவாங்க. அதுதான் என் அன்பு பாசம். ஆசை. எனக்கு அம்மா அப்பா அண்ணன் தம்பி யாரும் இல்லை. ஒன்லி ஒன் சிஸ்டர் அக்கா ஒன்று இருக்கு.
ம்
எனக்கு கிடைச்ச நேரம் அவளுக்கு என்ன சரி கொடுப்பேன். ஆனால் நான் மூணு நேரம் கடையில் தான் சாப்பிட்றது. இந்த உலகத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாம் என்னோட சகோதரன், புள்ள குட்டி, அண்ணன் தம்பி, பாட்டா பூட்டா எல்லாம் இருக்காங்க. அதை நான்
சந்தோஷமா சந்தோஷமா இருங்க. எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எம்ஜிஆரும் சந்தோஷமா இருக்கணும். நீண்ட ஆயுளோட இருக்கணும். இப்போ எனக்கு ஒரு வேலை நான் சொன்னேன் தானே, இப்போ வந்து தேவா பார்க்க போகிறேன்.
okay
அதனால டைமும் இல்லாத காரணத்தினால இன்னும் ஒரு நாள் எம்ஜிஆர் வந்து பார்க்குறேன். என்ன?
okay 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 thank you thank you so much.